Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 15ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் 1.5 லட்சம் தென்னைகளில் வெள்ளை ஈயால் பேரழிவு. வெள்ளை ஈ தாக்கத்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டும் ஏறத்தாழ 1.5 லட்சம் தென்னை மரங்கள் பாதிப்படைந்துள்ளன என்று தென்னை பயிற்சி சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் ஜே கொடி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தும் இருவாரகால செயற்திட்டம் சாவகச்சேரி பிரதேச பிரிவின் கச்சாய் கிராமத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே தென்னை பயிற்சி சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் ஜே கொடி இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்துவதற்காக 150 பணியாளர்கள் அழைத்து வரப்பட்டுள்ளனர். 150 இயந்திரங்களும் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு இயந்திரத்தை இயக்குவதற்கு ஆக குறைந்தது நால்வர் தேவை. எனவே இந்த செயற்திட்டம் வெற்றி பெறுவதற்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியமாகும். ஆதலால் எமது ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் மக்கள் உதவ வேண்டும். இலங்கையிலேயே வெள்ளை ஈயை கட்டுப்படுத்தும் தேசிய செயற்திட்டம் முதல் முதலில் யாழ் மாவட்டத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 3000 மில்லியன் தேங்காய்கள் கிடைக்க வேண்டிய இடத்தில் அதைவிட குறைந்தளவு தேங்காய்களே கிடைக்கின்றன. இந்த வீழ்ச்சியில் பல காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்ற போதிலும் வெள்ளை ஈக்களின் தாக்கம் குறிப்பிட்டு கூறக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. 2030ஆம் ஆண்டு 4200 மில்லியன் தேங்காய்களை வருடாந்தம் உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற இலக்குடன் செயற்பட உள்ளோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி செயலகம் முன்பாக காணி விடுவிப்பை வலியுறுத்தி போர். யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதியில் படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இன்று காலை போராட்டம் இடம்பெறவுள்ளது. மன்னார் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தி நிறுவனத்தின் ஒருங்கிணைப்பில் வலிகாமம் வடக்கைச் சேர்ந்த பல்வேறு சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளன. இதன்படி இன்று காலை 9:30 மணி தொடக்கம் காலை 10:30 மணி வரை இந்த போராட்டம் இடம்பெறும் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இன்னும் திருத்தப்படாத வீதி, ஜனாதிபதி உத்தரவு உதாசீனமா, யாழ்ப்பாணத்தில் இந்த நிலை. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து ஜனாதிபதி அன்றோ உடனடியாக திருத்துமாறு உத்தரவிட்டிருந்த வீதி ஒன்று இன்றளவும் சீரமைக்கப்படாமல் காணப்படுகின்றது. குண்டும் குழியுமாக இந்த வீதி காணப்படுகின்றது என பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று ஜனவரி மாதம் 31ஆம் தேதி யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு ஜனாதிபதி வருகை தரும்போது சில பிரச்சனைகள் தொடர்பில் அறிந்தும் சில முன்னாயத்தங்களுடனும் தான் வந்திருந்தார். இதன்படி அச்சுவேலி தொண்டமனாறு பின்வீதி நீண்ட காலமாக சேதமடைந்து காணப்படுகின்றது என்றும் அதை சீரமைக்க உடன் நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதியால் உத்தரவிடப்பட்டிருந்தது.
ஜனாதிபதி அனுர அறிவுறுத்தல் வழங்கி 7 மாதங்களாகின்ற நிலையில் இன்று வரை அந்த வீதி சீரமைக்கப்படவில்லை. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரவே ஒரு விடயத்தில் உத்தரவிட்ட பின்னும் அந்த பணிகள் இடம்பெறவில்லை என்றால் அத்தகைய கூட்டங்கள் தேவைதானா என்று பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திசை காட்டி அரசாங்கம் திருடர்களை பாதுகாக்காது, பொன்சேகா புகழாரம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொள்ளையர்களை பாதுகாக்கவில்லை. புதிய அரசாங்கத்தின் கீழ் கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய வெற்றி இதுவாகும் என்று முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சில துறைகளில் இந்த அரசாங்கம் பலவீனமாக உள்ளது என்பது தெரிகின்றது. சிற்சில குறைபாடுகள் உள்ளன என்பது ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். எனினும் கள்வர்களை பாதுகாத்தல் என்ற விடயத்திலிருந்து இந்த அரசாங்கம் நாட்டை காப்பாற்றியுள்ளது. குறுக்கு வழியில் சென்று கள்வர்களால் தப்ப முடியாது. குற்றவாளிகள் சட்டத்தின் பிடிக்குள் சிக்கினால் அவரை பாதுகாக்க தற்போதைய அரசாங்கம் தலையிடுவதில்லை. இது மிகச்சிறந்த விடயம். நாட்டை நேசிக்கும் மனிதனாக இந்த விடயத்தை பாராட்டியே ஆக வேண்டும். இதற்குரிய கௌரவத்தை அரசாங்கத்துக்கு வழங்க வேண்டும். கடந்த ஆட்சியாளர்களின் கீழ் இப்படி நடக்கவில்லை. கடந்த காலங்களில் கொள்ளையர்கள் பாதுகாக்கப்பட்டனர். இதை எவராலும் மறக்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, வடக்கு கடற்பரப்பில் சிவப்பு எச்சரிக்கை. சிலாபம் முதல் புத்தளம் ஊடாக மன்னார் வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள பகுதிகளுக்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. சிலாபம் தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான, அத்துடன் காலி தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணத்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இந்த சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். எனவே கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்துக, இந்திய உயர்ஸ்தானிகரிடம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் நேரில் கோரிக்கை முன்வைத்துள்ளார். கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவர்களுக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பு நேற்று கடற்தொழில் அமைச்சில் இடம்பெற்றது. இச்சந்திப்பில் மீனவர் நலன், கடல்வள பாதுகாப்பு, கடற்தொழில்துறை அபிவிருத்தி மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
வடக்கு மீனவர்கள் கடந்த 3 தசாப்த கால யுத்தத்திற்கு பிறகு பெரும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில் மீன்பிடி தொழிலை மேற்கொண்டு வருவதாகவும் அவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்திரசேகர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் தமிழ்நாட்டு மீனவர்களின் சட்டவிரோத மீன்பிடி படகுகளால் கடல் வளம் பெரிதும் பாதிக்கப்படுவதால் அதை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு உயர்ஸ்தானிகரிடம் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா குறிப்பிட்ட சட்டவிரோத மீன்பிடி முறை தமிழ்நாட்டிலும் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்போது மீனவர்களை ஆழ்கடல் மீன்பிடியில் ஈடுபட ஊக்குவித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செப்டம்பர் முதல் ஒன்லைன் ஊடாக அபராதம் செலுத்தலாம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் நாடு முழுவதும் ஒன்லைன் ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் வசதி செயற்படுத்தப்படும் என்று இலங்கை தகவல் தொழில்நுட்ப நிலைய பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷன புரசிங்க தெரிவித்துள்ளார். அபராதம் செலுத்துவது தொடர்பாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடமத்திய மாகாண சபைக்கு முதல் முறையாக தமிழ் பெண் செயலாளராக நியமனம். வடமத்திய மாகாண சபைக்கு முதல் முறையாக தமிழ் பெண் ஒருவர் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நிர்வாக சேவை அதிகாரியான சுபாஜினி மதியழகன் இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தனது கடமைகளை நேற்று திங்கட்கிழமை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார். யாழ் சங்கானை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சுபாஜினி நிர்வாக சபை சிறப்பு தரத்துக்கு பதவி உயர்வு பெற்ற நிலையில் வடமத்திய மாகாண சபைக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டார். வடமத்திய மாகாண சபையின் முதல் தமிழ் பெண் செயலாளர் என்ற பெருமையை இவர் பெற்றுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாவகச்சேரியில் வெடிபொருள் அடையாளம். சாவகச்சேரி நகர் பகுதியை அண்மித்துள்ள தனியார் காணியொன்றில் இருந்து நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் வெடிபொருள் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. காணி துப்புரவு பணியின் போது மேற்படி வெடிபொருள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அது தொடர்பாக சாவகச்சேரி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் மேற்படி வெடிபொருளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நடைபாதை கடைகள் அகற்றம். வவுனியாவில் மாநகர சபையினர் வியாபாரிகளிடையே முறுகல். வவுனியாவில் நடைபாதை கடைகளை அகற்றும் நடவடிக்கையின் போது வியாபாரிகள் மற்றும் மாநகர சபை ஊழியர்களிடையே கடுமையான முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. இலுப்பையடி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதிகளில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்த நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் செயற்பாடு நேற்று திங்கட்கிழமை வவுனியா மாநகர சபையினரால் முன்னெடுக்கப்பட்டது.
மாநகர முதல்வர் காண்டிபன் இது குறித்து தெரிவிக்கையில், போக்குவரத்து மற்றும் பொதுமக்கள் நடமாட்டத்துக்கு இடையூறாக இந்த கடைகள் இருந்ததால் அவற்றை அகற்றும் முடிவை மாநகர சபை எடுத்ததாக கூறினார். இதற்கு முந்தையான கவனீர்ப்பு போராட்டத்தின் போது மாநகர சபை உறுப்பினர்கள், போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து கடைகளை அகற்றத் தொடங்கினர். இதனால் வியாபாரிகள் மற்றும் அதிகாரிகளுக்கிடையே முரண்பாடுகள் மற்றும் தள்ளுமுள்ளு நிலைகள் உருவாகின. வியாபாரிகள் தமக்கான மேலும் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை ஒன்றை முன்வைத்தனர். ஆனால் மாநகர முதல்வர் ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தோடு கடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று அறிவித்திருந்ததாலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாதாலும் இனி கால அவகாசம் வழங்க முடியாது என உறுதியுடன் தெரிவித்திருந்தார். இதே நேரம் வன்முறை திருப்பங்களை தவிர்க்க போலீசாரும் தலையிட்டு வியாபாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கொட்டைகளை அகற்றினர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாதம் எனும் சொல்லுக்கு பரந்துபட்ட வரவிலக்கணங்கள் அரசின் ஒடுக்குமுறைகளுக்கும் வழிகோலும். பயங்கரவாதம் என்ற சொல்லுக்கு பரந்துபட்ட வரவிலக்கணம் வழங்கப்படுவதானது நாட்டு மக்களும் செயற்பாட்டாளர்களும் அரசினால் மீறல்களுக்கு உள்ளாக்கப்படுவதற்கு இடமளிப்பதுடன் விமர்சனங்கள் ஒடுக்கப்படுவதற்கும் வழிவகுக்கும் என கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்கம் புதிய பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டத்தின் ஊடாக நீண்ட காலமாக கடும் விமர்சனங்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் உள்ளாகி இருக்கும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை பதிலீடு செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையிலேயே அரசியலமைப்பு விவகாரங்களில் நிபுணத்துவம் வாய்ந்தவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான ஜெயம்பதி விக்ரமரத்ன மேற்கண்டவாறு எச்சரித்துள்ளார். குறித்த ஒரு செயற்பாடு பயங்கரவாதம் என்பதற்கான வரைவிலக்கணத்தினுள் உள்ளடக்கப்பட வேண்டுமாயின் அது மிக பயங்கரமானதொரு நடவடிக்கையுடன் தொடர்புடையதாகவோ அல்லது மிதமிஞ்சிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதாகவோ அல்லது தமது இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக மேற்குறிப்பிட்ட இரண்டு கூறுகளையும் உபயோகிக்கக்கூடிய தனிநபரினதோ அமைப்பினதோ நோக்கத்தை அடைவதை முன்னிறுத்தி அர்ப்பணிப்புடன் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கையாகவோ இருக்க வேண்டும் என அவர் விளக்கமளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் காணி சுவீகரிப்பு வர்த்தமானிகள் கனேடிய தூதுவரிடம் முறையிட்ட ஆளுநர். வனவள திணைக்களம், வன உயிர்கள் திணைக்களம் என்பன கடந்த காலங்களில் இங்குள்ள அதிகாரிகளுக்கு தெரியாமல் கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் காணிகளை வர்த்தமானியில் பிரசுரித்தமையால் பல சவால்கள் எழுந்துள்ளதாக இலங்கைக்கான கனேடிய தூதுவரிடம் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் எடுத்து கூறியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஸுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது. இச்சந்திப்பில் வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக வன்னி பிராந்தியத்தில் காணி தொடர்பான பிணக்குகள் அதிகளவில் உள்ளமையை சுட்டிக்காட்டிய ஆளுநர் போர் காரணமாக ஆவணங்கள் அழிவடைந்தமை இதற்கு பிரதான காரணமாக உள்ளதென தெரிவித்துள்ளார்.
வனவள திணைக்களம் மற்றும் வன உயிர்கள் திணைக்களம் என்பன கடந்த காலங்களில் இங்குள்ள அதிகாரிகளுக்கு தெரியாமல் கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் காணிகளை வர்த்தமானியில் பிரசுரித்தமையால் எழுந்துள்ள சவால்களை ஆளுநர் எடுத்து கூறினார். இதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்வு காண்பதற்கு எடுத்துள்ள நடவடிக்கைகளையும் ஆளுநர் கனேடிய தூதுவருக்கு விவரித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி விசாரணைகளை திசை திருப்ப பெரும் முயற்சி, கொலைகார விமலை கைது செய்யுங்கள். கடந்த காலங்களில் ஜேவிபியுடன் இணைந்து கொலைகளை செய்த கொலைகார விமல் வீரவன்ச செம்மணி புதைகுழி விசாரணைகளை திசை திருப்ப முயற்சிக்கின்றார் என்று குற்றம் சுமத்தியுள்ள அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயச்சந்திரன் அவரை அரசாங்கம் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி மனித புதைகுழியிலே குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் சர்வதேச நீதி வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் புத்துக்குள் இருந்து கொண்டு பாம்பு வந்தது போல ஜேவிபி கட்சியின் முன்னாள் உறுப்பினர் விமல் வீரவன்ச கோஷமிடுகின்றார். 1988, 1989களில் எந்த காரணமும் இல்லாமல் ஜேவிபியினர் போராடினார்கள். தமிழ் மக்கள் போராடியதற்கு காரணம் இருக்கிறது. ஜேவிபி போராடியதற்கு என்ன காரணம் என்பதை சொல்ல வேண்டும். எத்தனை கொலைகளை செய்தீர்கள்? விமல் வீரவன்ச இங்குள்ள புதைகுழிகளில் இருந்து வரும் எலும்புக்கூடுகள் தொடர்பாக பல கதைகளை கூறுகிறார். விமல் வீரவன்ச தனது சொந்த வீட்டிலேயே வேலைக்காரியை கொலை செய்தவர். கொலைகாரன் விமல் வீரவன்சவை கைது செய்து அவருக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கைதடி சித்த வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாகும், யாழில் உறுதியளித்த சுகாதார அமைச்சர். யாழ்ப்பாணம் கைதடி சித்த வைத்தியசாலையை தேசிய வைத்தியசாலையாக மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் சுதேச மருத்துவ பிரிவின் கீழ் இயங்கும் யாழ்ப்பாணம் கைதடி சித்த போதனா வைத்தியசாலைக்கு அவர் கடந்த சில தினங்களுக்கு முன் விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இந்த ஆய்வு விஜயத்தின் போது நடைபெற்ற விசேட கூட்டத்தில் மேற்கண்டவாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு முறையை நெறிப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் புதிய திட்டத்தின் கீழ் அந்த ஆரம்ப சுகாதார பிரிவுகளின் கட்டுமானம் இந்த ஆண்டு தொடங்கும். 3 ஆண்டுகளுக்குள் பிராந்திய அளவில் 1000 புதிய பிராந்திய சுகாதார மையங்கள் நிறுவப்படும். அந்த 1000 ஆரம்ப சுகாதார மையங்களுக்குள் இல்லாவிட்டாலும் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஆயுர்வேதம், சித்தா, யுனானி மருத்துவ முறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டு தேவைப்படும் இடங்களில் மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகள் வழங்கப்படும். இந்த மையங்கள் வெறும் மருந்துகளை வழங்கும் மருத்துவ மையங்கள் மட்டுமல்ல, நல்வாழ்வு மையங்களாகவும் செயற்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.